தற்போது அதிமுகவுடன் புதிதாக கட்சி துவங்கிய நடிகர் விஜய் கூட்டணி வைத்து ஆட்சியை கைப்பற்றும் ஒரு அமர்வில் அதிமுக சற்று துணிச்சலாகவே இறங்கியிருப்பதாக தெரிந்திருக்கிறது. பாஜகவுடன் கூட்டணியை முறித்துவிட்ட நிலையில் தற்போது திமுகவின் ஆட்சியை ஒழித்து கட்டுவதற்கும் தங்கள் ஆட்சியை கொண்டு வருவதற்கும் அதிமுக நடிகர் விஜய் புதிதாக கட்சி ஆரம்பிக்கப்பட்ட நடிகர் விஜயின் கட்சியுடன் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இதனால் பல வகையில் விஜய்க்கு அவர்கள் தொடர்பு ஏற்பட்டு கொண்ட நிலையில் 80 சீட்டுகளும் துணை முதல்வர் பதவியும் இருந்தால் அதிமுகவுடன் கூட்டணி செல்வதற்கு தயார் என்று அவருடைய பொதுச் செயலாளரான ஆனந்த், அதாவது புஸ்ஸி ஆனந்த் கூறியிருக்கிறார். வருகின்ற தேர்தலில் 80-154 என்ற பார்முலாவை விஜய் தரப்பு அதிமுகவுடன் முன்மொழிந்திருக்கிறது. சட்டசபை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து சந்திக்க தமிழக வெற்றி கழக விஜய் திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. தன்னுடைய மாநாட்டில் திமுக எதிர்ப்பை நேரடியாக கையில் எடுத்த விஜய் பிரதான முக்கியமான எதிர்க்கட்சியாக உள்ள அதிமுக பற்றி ஒரு விமர்சனமும் செய்யவில்லை. அத்துடன் பாஜக, பாமக, விசிக, காங்கிரஸ் மீதும் விமர்சனம் வைக்காமல் அவர்களை கூட்டணியில் சேர்ப்பதற்கு, தன் கூட்டணியில் வர வைப்பதற்காக சிறிது தெஜி நூல் விட்டு கொண்டிருப்பதாக கூறுகிறது. திருமாவளவனுடன் புத்தக வெளியீடு அது இது என்று ஆதவ் அர்ஜுனா மூலம் பேசிக்கொண்டிருக்கிற நிலையில் திருமா திட்டவட்டமாக அவை அனைத்தையும் நிராகரித்து விட்டார். எனவே அதிமுகவுடன் கூட்டணி சேர்த்து இந்த சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு விஜய் கட்சி தயாராகி வருகிறது. அதிமுக கூட்டணியில் 80 தொகுதிகளை விஜய் கேட்டு வருவதாக தற்போது பேச்சு இருக்கிறது. மீதமுள்ள 154 தொகுதிகள் அதிமுகவை போட்டியிடவோ அல்லது அதிமுக கூட்டணி கட்சிகளுக்கு பங்கு பிரித்து கொடுப்பதாகவும் பேச்சுவார்த்தை நடக்கிறது. மேலும் துணை முதல்வர் பதவியும் வேண்டும் என்று விஜய் கட்சி கேட்டுக்கொண்டிருக்கிறது. இந்த விஜயினுடைய ஃபார்முலாவை அதிமுக ஏற்றுக்கொள்ளுமா என்று தெரியவில்லை. அதிமுக தமிழ்நாட்டில் உள்ள 234 தொகுதிகளில் 118 தொகுதிகளில் வெற்றி பெற்றால் மட்டும்தான் ஆட்சி அமைக்க முடியும். 154 தொகுதிகளில் போட்டியிட்டு 118 இடங்களில் வெற்றி பெறுவது என்பது மிக கடினமாக தற்போதுள்ள நிலையில் வாக்கு வங்கி குறைந்த நிலையில் மிக கடினமாக உண்டாக பார்க்கப்படுகிறது. அதிமுக தவெகவை தவிர்த்து சிறிய கட்சிகள் கூட்டணியில் இணைந்தால் அவர்களுக்கும் தொகுதியை ஒதுக்கி தர வேண்டும். எனவே விஜய் கட்சி தரப்பு முன்மொழியும் பார்முலாவை அதிமுக ஏற்றுக்கொள்வது தற்போது வரை கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் ஆந்திராவில் பவன் கல்யாணுடன் கூட்டணி சேர்ந்து போட்டியிட்ட சந்திரபாபு நாயுடு ஆட்சியை பிடித்தாலும் பவன் கல்யாணுக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்தார். அதுபோல் தமிழ்நாட்டில் நடக்குமா என்பது தெரியவில்லை. தற்போது அதிமுக இருக்கிற நிலையில் இதற்கு ஒப்புக்கொள்ளும் என்ற ஒரு நிலைதான் தற்போது வரை நிலவி வருகிறது. காரணம், அதிமுக கள ஆய்வு என்று தற்போது ஒவ்வொரு ஊராக சென்று முக்கிய தலைவர்கள் ஆராய்ச்சி செய்து வருகிறார்கள். இது நெல்லையில் வேலுமணி வந்த கூட்டத்தில் கைகலப்பு ஏற்பட்டிருக்கிறது. பாப்புலர் முத்தையாவுக்கும் கணேஷ் ராஜாவுக்கும் எதிரெதிரான கருத்து முதல் பின்பு கைகலப்பு வரை வந்திருக்கிறது. இதேபோல் திண்டுக்கல் சீனிவாசன் கலந்து கொண்ட கூட்டத்திலும் மிகப்பெரிய வாக்குவாதம் நடந்திருக்கிறது. எனவே செல்லுமிடமெல்லாம் வாக்குவாதமும் சண்டைகளும் நடப்பதை எடப்பாடி கவனித்து கொண்டுதான் இருக்கிறார். எனவே அவர் அதிமுக நிலையை அறிந்து கூட்டணி சேர்வது தற்போது உள்ள நிலையில் சாத்தியமாக தான் இருக்கிறது என்று அரசு பார்வையாளர்கள் கூறுகிறார்கள்.